நண்டு நேற்று வாங்கின்னு வந்தோம், அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோம்.
ம்.
நண்டு தான் அப்படியே கவுரு போட்டு கட்டி வச்சுக்கிறாங்க இதை.
ம். ம். அடுத்து
அதுக்கு முன்னெல்லாம் இப்படி தான், அதுக்கு முன்னெல்லாம் இந்த மாதிரி தான் கவுரில் போட்டு கட்டி வைப்பாங்க. மீனுங்க, இந்த ஜிலேபி மீனுங்க, நண்டுங்க எல்லாம் கவுரில் போட்டு கட்டி அப்படியே சரம் சரமாக விற்பாங்க. இப்போ அந்த மாதிரிலாம் விற்கலையே. அது என்னமோ ஒரு தச்சம்லாம் இது கிடச்சிது, வாங்கிக்கணும் வந்துக்கிறோம்.
முட்டுக்காட்டில் வாங்கணுமா இந்த?
ஆ, முட்டுக்கடலை வாங்கினது.
ம். வாங்க எப்படி சமைக்கலாம்னு பார்க்கலாம். நண்டு தொக்கா காரமா இனிப்பாமா?
நண்டு அப்படியே காரம் போட்டு தான், காரம் போட்டு தூக்கு பண்ணிட்டு போகிறோம்.
சரி, நல்லா காரசாரமாக இந்த குளிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அப்படியே இருங்க, பேசுங்க.
வா வாங்க எல்லாரும் மத்தியானத்துக்கு நண்டு சாப்பிடலாம் வாங்க. ஊத்துறப்பா ஒரு மூணு கரண்டி எண்ணெய் ஊற்றுறேன்.
ம்.
மூணு நாலு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த கரண்டியில் நாலு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
ம்.
இப்போ நண்டு செய்ய போகிறோம்ப்பா. அதுக்கு தான் இது வேறு கடுகு பருப்பு போடுறேன்.
ம். ம். பல்லு உளுத்தம் பருப்பு.
ஆமாம், இந்த வெங்காயம், இந்த கருவேப்பிலை,
ம். கருவேப்பிலை போடுங்க.
வெங்காயம் போட்டுக்கிறேன்.
ம்.
கடுகு பருப்பு போட்டேன். இந்த வெங்காயம் போட்டு வதக்குறேன்.
கருவேப்பிலை.
ஆமாம், கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இந்த நண்டு தான் கிள்ளி வச்சுருக்குறோம்.
ம்.
அதுதான் இப்போ ஒரு நண்டு கால் நண்டு, ஏரி நண்டு பா.
ம்.
இது ஏரி நண்டு.
ம்.
சமுத்திரத்து நண்டு இருந்தால் பெருசு பெருசாக வெள்ளையாக இருக்கும்.
ம். ம்.
இது ஏரி நண்டு, இப்படி தான் இருக்கும்.
இந்த முட்டுக்காடு ஏரியில் வாங்கினதா?
ஆ, முட்டுக்காடு ஏரியில் வாங்கினது. இந்த இப்போ அதே தான் இப்போ செய்ய போகிறோம். இந்த வெங்காயம் வதங்குது. இந்த இது கூட இஞ்சி பூண்டு போட்டுடலாம். இந்த பாரு இஞ்சி பூண்டு.
ம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டா?
ஆமாப்பா, இஞ்சி பூண்டு அரைச்சி பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். தக்காளி மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கிறேன், அதை ஊற்றிடலாம்.
ம். நல்லா வதங்கணுமா?
ஆமாப்பா, வச்சு நல்லா வதங்குச்சுன்னா உப்பு மிளகாத்தூள் போட்டுடலாம்.
ம்.
இப்போ வீட்டு மிளகாத்தூள் தான் போடுறேன்.
ம்.
ஒரு ஸ்பூன் போடுறேன்னா இந்த ரெண்டு ஸ்பூனு வீட்டு மிளகாத்தூள்.
ம்.
இந்த கொஞ்சம் நண்டு புட்டு திரும்ப கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன்.
ம்.
இந்த இப்போ கொஞ்சம் உப்பு வேணும்னா அப்புறம் பார்த்து போட்டுக்கலாம்.
கல் கல் உப்பு.
ஆ, கல் உப்பு தான் போட்டுக்கிறேன். கடாய் கோணிக்குதுடா. இந்த கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன்.
ஆ.
போதும். அந்த கொஞ்சம் தண்ணியிலேயே நல்லா வெந்துடும். நண்டுலாம் ஈ சீக்கிரமாக ஆகிடுப்பா வேலை.
நண்டு போடுறீங்களா?
ஆமாம், நண்டு போடுறேன். நண்டெல்லாம் ஒரு கால் ஹவரில் ரெடி ஆகிடும்.
ம்
அப்பா முருகா போட்டேன்ப்பா. இல்லை நண்டு போட்டேன் போட்டு நடு அப்படியே மூடி வச்சிடலாம்.
ம் ம்
ஒரு கலக்கி கலக்கி மூடி வச்சிடலாம். அப்படியே நம்மளுக்கு தொக்காயிடும். அவ்வளோதான், நண்டு ரெடி ஆயிடுச்சு.
ம்
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஆ போதும், அவ்வளோதான். இதை அப்படியே மூடி வச்சிடலாம்.
மூடி வச்சிடலாம்.
ரெடி ஆயிடுச்சு. வேகட்டும் நல்லா.
ம் ம்
இப்போ எண்ணெய் ஊற்றுறேன்ப்பா. ஒரு நெய் போட்டு தாச்சா இன்னும் சூப்பராக வரும் வாசனை.
சின்ன கடாயில் நண்டு ரெடி ஆகுது.
எங்கடாப்பா நெய் ஏப்பா?
இந்த பெரிய கடாயில் ரசம் பண்ண போகிறாங்க.
ஆமாம் ஆமாம், கொஞ்சோடு நெய் ஊற்றுறேன்ப்பா. ஜிஆர்பி நெய் தான் ஊற்றுறேன்.
ம்
நெய் ஊற்றி தான் ரசம் வச்சா நல்லா இருக்குது, அதனால தான்.
ம்
இது ஒருப்பா கடுகு மிளகு ரெண்டு போடுறேன்.
ம்
இதோ காஞ்சி மிளகா போடுறேன்.
ம்
இதோ மிளகு சீரகம் பூண்டுலாம் இந்த இது பண்ணி அரைச்சி வச்சுருக்குறோம். அதையும் பூண்டு எல்லாத்தையும் மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்குறோம்.
மிளகு சீரகம்
அதையும் வறுத்துருக்குறோம்.
நல்லா வாசனையாக இருக்குமா இதுவே?
ஆமாம், வாசனை நல்லா இருக்கும் ரசம். அதை அப்படியே கட் பண்ணேன்.
ம்
இந்த பாருப்பா ரசத்துக்கு கரைச்சி வச்சுக்கிறேன், அதான் ஊற்ற போகிறேன்.
ம்
இந்த பாரு, அவ்வளோதான். ரசமும் தாளிச்சிட்டேன்.
ம்
நுர கட்டி வரும்போது இறக்கிடலாம்.
ம் சரி.
இந்த இப்போ மூடி வச்சிடலாம்.
ம் சரி.
இந்த பாருப்பா நண்டு கொதிக்குது.
ம் வாவ் வாவ் வாவ்.
அப்படி தண்ணி தான் சுண்டணும், வேற ஒன்றும் இல்லை. இதுக்கு தண்ணி தான் சுண்டணும்.
ம் ஜலதோஷம்லாம் ஓடி போயிடுச்சுமா இந்த வாசனை இது பண்ணாலே.
ஆமாம், அதான் இது நண்டு சாப்பிட்டாலுமே ஜலதோஷத்துக்கு நல்லது தான்ப்பா.
ம்
ஜுரம் சளி எல்லாத்துக்கும் நண்டு சூடு இல்லை இது.
ம்
ஆ சளியெல்லாம் ஓடி போடும். இந்த உப்புக்கு தான் பார்க்குறேன், கொஞ்சம் எடுத்துக்கிறேன்.
ம்
கொஞ்சம் உப்பு கம்மியாகுதுப்பா, கொஞ்சம்.
ம்
இது பெரிய விஷயமே இல்லை. இந்த வேற உப்பு போடுறேன், இந்த உப்பு சரியாக இருக்கும் அதுக்கு.
ம் ம் கல் உப்பு தான்
ஆமாம், கல் உப்பு தான். இந்த ரசத்துக்கும் நல்லா கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் சுண்டிடுச்சுன்னு வச்சுக்கோ, இறக்க வேண்டியது.
ரசத்துக்கு. ம்
இந்த பாரு, இதுங்க ரெண்டு உப்பு போடுறேன் ரசத்துக்கு.
ரசத்துக்குமா கொடுங்க.
ஆமாம், ரசத்துக்கு ரெண்டு உப்பு போட்டேன்.
ரெடி தான்.
ம்
இந்த பாருப்பா, ரசம் கொதிச்சிருச்சு, அது அப்படியே முட்டும்.
ம் ரசம் ரெடி ஆயிடுச்சா?
ரசம் ரெடி ஆயிடுச்சு.
ம்
இப்போ நண்டு தான் ரெடி ஆகணும். கொஞ்ச நேரம் இந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் தான். தண்ணி சுண்டிடுச்சுன்னு வச்சுக்கோ, அப்படியே தொக்கை இறக்க வேண்டியது தான் அவரு.
நண்டு தொக்கு ரெடியாக போகுது.
ஆ நண்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. கிளறி விட்டு சாப்பிடலாம் வாங்க.
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். நல்லா இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற ஃபுட்டு.
ம் ம் வாங்க, அது ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த இந்த பக்கமும் நண்டும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஆஃப் பண்ண வேண்டியது தான் நண்டியும். அவ்வளோதான். நண்டை இது பாருங்க, நண்டு ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
வா, சுட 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 சுட. ம் ஆவி பறக்க ஆவி பறக்க.
சூப்பரான நண்டு.
ம்.
அவ்வளோதான், கொஞ்ச நேரம் கொச்சா போகிறோம்.
ம்.